நீ அரசியலுக்கு வா, ஒன்று அரசியலை நான் அரங்கேற்றம் பண்றேன், ஒன்று ஆளாக்குறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் மறுத்தேன். நான் மறுத்ததுக்கு காரணம் என் தலை விதி. அந்த படத்தில் வேலை செஞ்ச எல்லாருக்குமே ஷீல்டு கிடைச்சிது. நான் அதில் என்ன ஷீல்டே வாங்கலை. கோடம்பாக்கத்தில் கோட்டையிலே மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஆண்டு கொண்டிருக்கும் போது கோடம்பாக்கத்திலே கலைஞரை வைத்து பிரம்மாண்டமான விழா எடுக்கின்றேன். பக்கம் பக்கமாக விளம்பரம் கொடுக்குறேன், போஸ்ட் ஓட்டுறேன். அன்றைக்கு தாயக மறுமலர்ச்சி கழகம் தொடங்கிய போது நான் பொதுச் செயலாளர், கலைஞர் தான் என் தலைவர் என்று சொன்னேன். ஆனால் லட்சிய திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி நான் தலைவரான எனக்கு ஒரு வலி. ஜெயா டிவிலெல்லாம் எடுத்திருக்காங்க இந்த கும்மிடி பூண்டி தேர்தலில் நான் பேசினது இது எல்லாத்தையும் அம்மா பார்த்துட்டு, என்ன தம்பி இப்படி பேசுறீங்க? எங்களுடைய லட்சிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இன்று நீண்ட இடைவெளிக்கு பின்னால் நான் சேலத்திலே பத்திரிகையாளர் சந்தித்ததற்கு பின்னால் சென்னையிலே இன்றுதான் உங்களை சந்திக்கின்றேன். சந்திப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்ற காரணத்தால் நான் இன்று என்னுடைய உணர்வை மட்டும் உங்களிடத்தில் சொல்கிறேன். வருகின்ற 3ஆம் தேதி, அக்டோபர் 3ஆம் தேதி என்னுடைய பிறந்த நாள். அதுதான் என்னுடைய அதிகாரப்பூர்வமான பிறந்த நாள். சில இதில் வந்து சில பேர் தேதியை மாற்றி போடுறாங்க, அது வேற. ஆனால் அக்டோபர் 3 என்னோட பிறந்த நாள். நான் முன்ன வந்து என்னுடைய பிறந்த நாளை ரொம்ப வெகு விமரிசையாக நான் வந்து என்னுடைய டி.ராஜேந்தர் ரசிகர் மன்றத்தில் அந்த பையங்கள்லாம் ரொம்ப ஆர்வத்தில் இருந்தப்போ அப்போ நான் என்னுடைய பிறந்த நாளை ரொம்ப வெகு விமர்சையாக கொண்டாடுவேன். 100 பேருக்கு தங்கத்தில் தாலி கொடுப்பேன், ஒரு 10,000 பேருக்கு அரிசி கொடுப்பேன். எங்கள் இந்தி பிரச்சார சபை இதில் நிறைய விஷயங்கள் யாராருக்கோ சேலை கொடுத்ததெல்லாம் அப்போ ஒரு காலம். என்னோட ஒரு மனிதன் பிறந்தான் என்று சொன்னால் பல ஏழைகள் அன்னைக்கு அவனுடைய பிறந்த நாளில் பலன் பெற வேண்டும். அவன் ஏன் பிறந்தான்னு யாரும் கேட்டக்கூடாது. அப்படி ஒரு பிறந்த நாள் இருக்க வேண்டும் என்று அப்படிலாம் நான் கொண்டாடிய காலம் உண்டு. ஆனால் இப்பொழுதெல்லாம் நான் கொஞ்ச நாளாக என் பிறந்த நாளை கொண்டாடுறதை விட்டுட்டேன். அதற்கு காரணமும் இருக்கின்றது. ஏன்னா அன்னைக்கு இருந்த காலகட்டம் வேற. எல்லா காலமும் ஒரே மாதிரியா இருக்காது. சில நேரத்தில் வசந்த காலம் இருக்கும், சில நேரத்தில் கசந்த காலம் இருக்கும், சில நேரத்தில் கஷ்ட காலம் இருக்கும், சில நேரம் குளிர்காலம் இருக்கும், சில நேரத்தில் இலையுதிர் காலம் இருக்கும். இந்த மாதிரி காலங்கள் என்பது மாறும். வாழ்க்கை என்பது பருவநிலை மாறுற மாதிரி. நான் வந்து என்னுடைய 32 வயதில் இருக்கும்போது நான் அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த செய்த சமயத்தில் திரையுலகத்தில் ஒரு தாயின் சபதம் மாபெரும் வெற்றி படம். அப்படி வெற்றி படம் இருந்தபோது தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்தது அன்றைக்கு கோட்டையில் இருந்தது மன்னாதி மன்னன், மன்னாண்ட மன்னன், நாடோடி மன்னன், நாடாண்ட மன்னன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கோட்டையில் இருக்கின்றார். அவர் கோட்டையில் இருந்தபோது கோடம்பாக்கத்திலிருந்து யாரும் கலைஞர் அவர்களை எந்த வெற்றி விழா நிகழ்ச்சிக்கும் அழைக்க மாட்டார்கள். அப்போது மைதிலி என்னை காதலி மாபெரும் வெற்றி படம், அந்த படத்துக்கு கூட நான் அந்த படத்தை கொண்டாடவில்லை. அந்த படம் வெள்ளி விழா பொன் விழா கொண்டாடினாலும் நான் கொண்டாடவில்லை. ஏன் என்று கேட்டால், நான் ஒருதலை ராகம் படத்தில் எனக்கு யாருமே ஷீல்டு கொடுக்கல. அந்த படத்தில் வேலை செஞ்ச எல்லாருக்குமே ஷீல்டு கிடைச்சிது. நான் அதில் எனக்கு ஷீல்டே வாங்கலை. அந்த இன்னும் சொல்ல போனால் அந்த படத்தில் வேலை செஞ்ச எல்லாரும் கிடைச்சிது. ஏன் அதில் டீ ஒரு தேநீர் வச்சிருந்தா, டீ கிளாஸ் வச்சிருந்தா அந்த டீ கிளாஸில் ஒட்டிக்கிட்டு இருந்த ஈக்கு கூட கிடைச்சிது. ஆனால் இந்த டி ராஜேந்தருக்கு எதுவுமே கிடைக்கல, ஒரு ஷீல்டு கூட கிடைக்கல. நான் புறக்கணிக்கப்பட்டவன், புறந்தள்ளப்பட்டவன், ஓரங்கட்டப்பட்டவன், ஒதுக்கப்பட்டவன். ஆனால் எனக்கு ஷீல்டு கிடைக்கலே தவிர எனக்கு தான் ஃபீல்டு கிடைச்சிது. என்னோட ஒருதலை ராகத்தில் கூட வந்தவங்களாம் இன்னைக்கு எங்கே இருக்காங்கன்னு தெரியல. நான் இன்னைக்கு நிற்கிறேன்னா ஆண்டவனோட அருளால், உங்களோட ஆதரவால் நான் நின்றுட்டு இருக்கேன். அப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு தாயின் சபதம் வெற்றி படம் நீங்கள் கொண்டாட வேண்டாம், உங்களோட படத்தோட வெற்றியெல்லாம் மற்றவங்க கொண்டாடணும் அப்படின்னு சொல்லும்போது மைதிலி என்னை காதலி வெற்றி பெற்றோன்னே விஜயா லேபில் இருக்கக்கூடிய விஜயா லேபில் யார் யார் பணியாற்றுறாங்களோ எல்லாருக்கும் ப்ரெசன்டேஷன் கொடுத்தேன். அந்த வாகினி ஸ்டுடியோவில் பணியாற்றின லைட்மேனுக்கு, பெயிண்டருக்கு, கீண்டருக்கு எல்லாருக்கும் வாரி வாரி கொடுத்தேன். அப்படி இருந்தா அப்போ தான் சொன்னாங்க, நீங்கள் ஒரு தாயின் சபதத்தை கொண்டாடுங்க, எங்களுக்கு ஷீல்டு வேணும்னாங்க. அவங்களுக்காக ஒரு தாயின் சபதம் ஃபங்க்ஷனில் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த டாக்டர் கலைஞர், மறைந்து விட்ட மாமேதை கலைஞர் அவர்களை அந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டேன். அப்போ எனக்கு வயசு 32. அப்போ கலைஞர் சொல்கிறாங்க, என்ன சொன்னார்னா, எனக்கு வயது வந்து அப்போ அவருக்கு வந்து வயது 63, என் வயதோ 63,
தம்பி வயதோ 32. என்னில் பாதி, என் வயதிலும் பாதி, என் திறமையிலும் பாதி. அதனால் தான் சொல்கின்றேன், தம்பி என்னில் பாதி. என் தம்பியை நான் என்னில் பாதி என்று சொல்கிறேன் என்று சொன்னால், என் வயது 64, தம்பி வயது 32, என் வயது 63, தம்பி வயது 32. சரி பாதியாக பார்த்தால் என் வயதில் பாதி, என் திறமையிலே பாதி, என்னில் பாதி என்று நான் தம்பியை வாழ்த்துகின்றேன்.
அன்னைக்கு பேசுகிறார் தலைவர். அது 1900 அது வந்து அது ஒரு தாயின் சபதம். மறுபடியும் அடுத்த படம் வெற்றி, என் தங்கை கல்யாணம் 210 நாள் சாந்தி தேட்டரில் சூப்பர் ஹிட்டு, தமிழ்நாடே பிச்சுட்டு போகுது. அந்த படத்தில் தான் சிம்பு வந்து உறவை காத்த கிளி, மைதிலி என்னை காதலி, ஒரு தாயின் சபதம் இதெல்லாம் நடிச்சிருந்தாலும் கூட என் தங்கை கல்யாணில் ஒரு முக்கியமான ரோலில் என் பையன் சிம்பு நடிக்க வச்சிருந்தேன். அந்த படம் மாபெரும் வெற்றி. அந்த வெற்றியில் என் மகன் சிலம்பரசனும் பங்கு இருந்தது. அந்த படம் வெற்றி அடைஞ்சோன்னா அந்த படத்துக்கும் அதே வாகினியில் ஒரு மாபெரும் வெற்றி விழா, 100 பேருக்கு தங்கத்தில் தாலி கொடுக்குறேன், 10,000 பேருக்கு அரிசி கொடுக்குறேன், பயங்கரமாக விழா எடுக்கிறேன். தலைவர் கலைஞர் மீண்டும் அழைக்கப்படுகிறார், வர்றார்.
கோடம்பாக்கத்தில் கோட்டையிலே மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஆண்டு கொண்டிருக்கும் போது கோடம்பாக்கத்திலே கலைஞரை வைத்து பிரம்மாண்டமான விழா எடுக்கின்றேன். பக்கம் பக்கமாக விளம்பரம் கொடுக்குறேன், போஸ்ட் ஓட்டுறேன். அப்பயும் தலைவர் வந்தார். அப்போ தலைவருக்கு 64 வயது, எனக்கு 33. அப்பயும் தலைவர் பேசினார். எனக்கு வயசு இப்போ 64, கடந்த முறை நான் சொன்னப்போ 63, இப்போ 64, இப்போ தம்பிக்கு 33. இதுவும் என் வயதில் சரி பாதி. அதனால் சொல்கிறேன், தம்பி என்னில் பாதி, என் வயதிலும் பாதி, என் திறமையிலும் பாதி, என்னில் பாதி என்று சொன்னார். அந்த தலைவர் கொடுத்த அது என் டிஆரோட பிரச்சாரத்துக்கு அவர் கொடுத்தது தான் என்னுடைய சர்டிஃபிகேட்டை வாழ்க்கையில் வச்சிருக்கேன். 2013 கூப்பிட்டு பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்னாடி பிரச்சாரத்தை வலுப்படுத்த வேண்டும், நீ திமுக வந்தே தீரணும்னு அவர் கொடுத்த அறிக்கை. தம்பி ராஜேந்திரன் நான் அழைச்சி கட்சியில சேர்த்தேன் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த அறிக்கை யாரால் மதிக்கப்படவில்லை, யாரால் மிதிக்கப்பட்டது என்பது ஊரறிந்த உண்மை. ஆனால் கலைஞர் என்னை மதித்தார். அவர் அழைத்தார். உடனே கோபாலபுரத்துக்கு போனேன். அவர் கூப்பிட்டாரு, என்னோட குருநாதர், அதுக்காக போனேன். ஆனா இது நடக்காது தலைவர்னு அவர்கிட்ட சொன்னேன், அது வேற விஷயம். ஆனால் என்னுடைய பிரச்சாரத்தின் வலிமையை உணர்ந்தவர் கலைஞர். அவரு தான் உணர்ந்திருக்காரு அப்படின்னு நினைக்கலாம். இப்ப எதுக்காக சொல்ல வரேன்னா, 64 வயதுல கலைஞர் எனக்கு கொடுத்த அன்றைய எண்ணில் பாதிங்கிற சர்டிபிகேட்டு, அப்ப எனக்கு 32 வயசு, 33 வயசு. அது முடிஞ்சதுமே சம்சார சங்கீதம் படம் எடுக்குள்ள நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு விலக நேரிட்டது, ஒதுங்க நேரிட்டது. ஒதுங்க நேரிட்ட பிறகு நான் ஒன்று திமுகவில் இருந்திருப்பேன், இல்லை வெளியில தனி இயக்கம் கொண்டிருப்பேன். தாயக மறுமலர்ச்சி கழகம் என்ற ஒரு இயக்கத்தை தொடங்கி நான் அதில் பழனி தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அதிமுக ரெண்டே அணி, காங்கிரஸோட கூட்டு அவங்க அந்த இதில் போய் நாடாளுமன்ற தேர்தலில் போய் போட்டி போடுறோம். தாயக மறுமலர்ச்சி கழகம் குதிரை சின்னத்தில், இது இருக்கிற குதிரை சின்னத்தில் என் மிஸ்ஸஸ் நிற்கிறாங்க எங்க உஷா ராஜேந்தர். பழனியில் கட்சி ஆரம்பித்து 40 நாள் கூட ஆகல, 40,000 ஓட்டு. அதில் பழனி சட்டமன்ற தொகுதியில் 10,000 ஓட்டு. ஆண்டிப்பட்டின்ற ஒரு கிராமத்தில் ஃபுல் பொட்டியை திறந்தா எல்லாமே குதிரை சின்னம் தான். அந்த இதெல்லாம் பண்ணவன் தான். அடுத்தது அது மட்டுமல்ல, அதே டி.ராஜேந்தர் அதே தாயக மறுமலர்ச்சி கழகத்தின் சார்பில் ஐயா அன்றைக்கு முதல்வர் அல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் இருந்த புரட்சி தலைவி அம்மா பர்கூர் தொகுதியில போட்டியிட்டார், காங்கேயம் தொகுதியில போட்டியிட்டார், 2 தொகுதியில போட்டியிட்டார். அவரை எதிர்த்து பர்கூர் தொகுதியிலே ரயில் இன்ஜின் சின்னத்தில் நிற்கிறேன். நின்று ராஜீவ்காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட காரணத்தால், அன்றைக்கு வீசிய அனுதாப அலையின் காரணமாக நான் வெற்றி வாய்ப்பை இழந்தால் கூட 40,000க்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றேன் ரயில் இன்ஜின் சின்னத்தில். இதெல்லாம் வரலாறு. அந்த எதுக்கு இதை சொல்றேன், அந்த எந்த அம்மையாரை எதிர்த்து அந்த தாயக மறுமலர்ச்சி கழகத்தின் சார்பாக நான் பர்கூர் தொகுதியிலே போட்டியிட்டேனோ அவரை எதிர்த்து போட்டியிட்டு 40,000 வாக்குகளை பெற்ற அதுதான் என்னோட பலத்தை அந்த அம்மா உணர்ந்திருந்தார். என்னுடைய அந்த பலத்தை உணர்ந்ததோடு மட்டுமல்லாமல் ஒரு விஷயம் இப்போ சொல்றேன், இத்தனை நாள் நான் வெளியிட்டதே இல்லை. ஆனா இன்னைக்கு ஒரு காலகட்டத்தில் அவங்க வர்றாங்க, இவங்க கட்சி ஆரம்பிக்கிறாங்க, இவங்க அப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னு பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் கலைஞர்த்தை இப்படி ஒரு பேர் பெற்றவன், என்னில் பாதின்னு பேர் பெற்றவன், இனிமேல் திமுகவோட வரலாற்றுல எனக்கு என்ன இது இருந்தது நான் எதுவுமே சொல்ல, அதை விட்டுருங்க. ஆனால் நான் இன்னைக்கு அரசியலுக்கு வரத்துக்கு காரணமே புலியாசிரியர் போட்டது யாருன்னு கேட்டா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். எனக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் கோடம்பாக்கத்தில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை, உறவை காத்த கிளி பட பிரச்சனை, அன்னைக்கு கோட்டைக்கு போணுச்சு. அன்றைக்கு நெகமம் கந்தசாமி எம்எல்ஏ அவர் காரணமாக அங்கே போச்சு, ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சு. ஆனால் அந்த பிரச்சனையில கூட என்ன, எனக்கும் புரட்சி தலைவர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் பொன்மனச்செம்மல் அவர்களுக்கும் வாய்க்கால் வரப்பு தகராறு இல்லை. என்ன கோட்டையில் நடந்து இன்னொரு பிரஸ் மீட்டில் அப்படியே விளக்குறேன். ஆனால் அன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ன ஆசைப்பட்டாரு, என்ன நடந்ததுன்னா, அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்த அன்னைக்கு நான் பேசிட்டேன், என்னோட மனசுக்கெல்லாம் பேசிட்டேன். என்ன பேசினேன்? அந்த வானத்தில் இருக்கும் சந்திரனுக்கு கூட தேய்பிறை உண்டு, இந்த எம்ஜி ராமச்சந்திரனுக்கு தேய்பிறை என்பதே இல்லைன்னு பேசினேன். நான் அன்னைக்கு பேசின அரை மணி நேர பேச்சு இப்ப கூட யூடியூப்ல ஓடுது பாருங்க. அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் பாராட்டப்பட்டது. ஜேபிஆர் அவர்களால் அழைக்கப்பட்டேன். மறைந்துவிட்ட ஜேபிஆர், மறைந்துவிட்ட முன்னாள் சபாநாயகர் ராஜாராம் என்னோட ஃப்ரெண்டு, அதிமுக இருந்த KP Ramalingam, இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி தலைவராக கூடிய திருநாவுக்கரசு, அத்தனை பேர் என்னோட நண்பர். ஏன்னு கேட்டால் நான் எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தில் இருந்தேன். நான் எம்ஜிஆரோட வெறி பிடிச்ச ரசிகன். ஆனால் நான் அதிமுக இல்லை. இந்த பேச்சை பார்த்தவுடன் இந்த பேச்சு திறமை தலைவர் அவர்களை கவர்ந்த காரணத்தால், நீ அரசியலுக்கு வா, ஒன்னு அரசியலை நான் அரங்கேற்றம் பண்றேன், ஒன்னு ஆளாக்குறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் மறுத்தேன். நான் மறுத்ததுக்கு காரணம் என் தலைவிதி. அதை மறுத்ததுக்கு காரணம் தலைவிதி. இல்லை தலைவரே, நான் உங்களோட ரசிகன், நான் உங்களுடைய வெறி பிடிச்ச ரசிகன், நான் கட்சியெலாம் வேணாம், அரசியல் இல்லை, நான் சினிமா உலகத்துக்கு நல்லா படம் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒருதலை ராகம், வசந்த அழைப்புகள், ரயில் பயணங்கள், ராகம் தேடும் பல்லவி, நெஞ்சிலூர் ராகம், உயிரிலூர் ரிஷா, தங்கைக்கு ஒரு கீதம் அடுத்து சூப்பர் ஹிட்டு கொடுத்துருக்கேன் தலைவரை. இப்போ உறவை காத்துகள் எடுத்துக்கிட்டு இருக்கேன் தலைவரை. எனக்கு அரசியல் வேணாம். ஏன் அரசியலுக்கு வரமாட்டேங்கிற? இல்லை, நான் உங்களோட ரசிகன், அவ்வளோதான். அப்போ நீ யார்? நீ என்ன கட்சி? என் கட்சிக்கு வந்தா என்ன? அப்போ பாக்கியராஜ் அவரோட அட்டாச்சில் இருக்கார் என் நண்பர். நான் மறுத்தேன். அது மறுத்ததுக்கு காரணம், அவரை ஒரு மக்கள் திலகத்தை ஒரு அவரோட ரசிகனாக மட்டும்தான், நான் அவரோட தொண்டன் அல்ல, ரத்தத்தின் ரத்தம் அல்ல. அதை சொன்னதுனால எவ்வளவோ விளைவு, அதனால பல பிரச்சனைகள், அதை அடுத்த இதில் சொல்கிறேன். ஆனால் அன்றைக்கு நான் முடிவெடுக்க தவறியதற்கு காரணம் நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இடத்துல சொன்னது, என் குடும்பம் பரம்பரையா திமுக. இன்னைக்கு கூட எங்க மாயத்தில் மயிலாடுதுறையில என் ரங்கன், என்னோட ரங்கநாதன் மயிலாடுதுறையில இன்னைக்கும் திமுக கரவேட்டி கட்ட திமுக காரன். என் குடும்பமே திமுக. எங்க அம்மா, எங்க பாட்டி, எங்க பெரிய மாமா சின்ன தம்பி, எங்க சின்ன மாமா, என் ரங்க மாமா, என் குடும்பத்தில் அத்தனை பேரும். நான் எம்ஜிஆர் கட்சி விட்டு பிரிஞ்சு போனப்ப நான் எம்ஜிஆர் ரசிகன், அவரோட போகணும்னு நினைச்சேன். என் குடும்பத்தில் தடுத்தாங்க. ஏன் தடுத்தாங்க? பரம்பரை திமுக குடும்பம், தமிழன் அப்படின்னு சொல்லி தடுத்தாங்க. எல்லாமே கர்மா, தலை விதி. ஓகே, அப்படி எம்ஜிஆரால் அடைக்கப்பட்ட இவன் என்னடா இது சொல்றானே அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்த விட ரொம்ப இது என்னன்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களாலே அழைக்கப்பட்ட நான் அடுத்தது இப்ப திமுக அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன். தாயக மறுமலர்ச்சி கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைப்பதற்கு கலைஞர் அழைத்தார். வைகோ கட்சியை விட்டு பிரிஞ்சவனு ஒரு இக்கட்டான சூழ்நிலை. மயிலை மாங்கோலையில கை நீட்டி அழைத்தார்.
தம்பி ராஜேந்தரை நான் கை நீட்டி அழைக்கின்றேன்.
அழைச்சார். தாயக மறுமலர்ச்சி கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைக்கப்பட்ட சும்மாலாம் இல்ல, பொதுக்குழுல ஒப்புதல் வாங்குறாரு. தாயக மறுமலர்ச்சி கழகம் திமுகவோடு இணைக்கப்பட்டதற்கு. திமுக வரலாற்றை பாருங்க, மறைக்கலாம். அதற்கு பிறகுதான் கலைஞர் எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் பதவியை போட்டு தருகிறார். அந்த கொள்கை பரப்பு செயலாளர் பதவியை போட்டு கொடுத்ததுக்கு பிறகு நான் அத்தனை ஊர்ல அன்னைக்கு அப்படி பாட்டு போட்டேன், அத்தனை ஊர்ல சுற்றுப்பயணம் பண்ணேன். அதற்கு பிறகுதான் தமிழ் மாநில காங்கிரஸ்ல உருவாகுது. இந்த தாயக மறுமலர்ச்சி கழகம் தமாக திமுகவில் இணைந்ததற்கு பிறகு காங்கிரஸில் இருந்து பிரிந்த தமிழ் மாநில காங்கிரஸ் புதிய தமாக உருவாகிறது. அன்றைக்கு உள்ள சூழ்நிலையில திமுக அந்த அம்மாவுக்கு இருந்த பெரியம்மாவுக்கு இருந்த கெட்ட பேரு, அவங்களுக்கு ஏற்பட்ட அவங்க கூட இருந்தவங்களா ஏற்பட்ட கெட்ட பேர்ல அந்த தேர்தலில் அந்த அம்மா தோல்வியை பெறுகிறார். கலைஞர் ஆட்சிக்கு வருகிறார். அப்படியெல்லாம் திமுகவுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பணியாற்றினா திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்து 234 தொகுதியில கரைபடியாத கரத்துக்கு சொந்தக்காரன் கலைஞரால் பேர் பெற்ற நான் ஒரு கட்டத்தில் திமுகவில் 3 ரூபா உறுப்பினர் அட்டையை புதுப்பிக்கப்படவில்லை என்று தூக்கி வெளியில் எறிகிறாங்க. எரிஞ்ச உடனே யோசிக்கவே இல்லை. முதல் நாள் ராத்திரி எறிகிறாங்க, மறுநாள் காலையில் லட்சிய திமுக. என்னுடைய லட்சியமே திராவிட முன்னேற்ற கழகம் தான். அன்றைக்கு தாயக மறுமலர்ச்சி கழகம் தொடங்கிய போது நான் பொதுச் செயலாளர், கலைஞர் தான் என் தலைவர் என்று சொன்னேன். ஆனால் லட்சிய திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி நான் தலைவரான எனக்கு ஒரு வலி. எந்த இயக்கத்துக்காக இத்தனை வருஷம் உழைச்சோமோ, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எந்த திமுக உழைச்சாரோ பாடுபட்டாரோ, அவருக்கு ஏற்பட்ட, அவர் பெரிய மாமனிதன், 100 படங்களுக்கு மேல் நடித்தவர், அவர் இமயம், அவர் இமயம். ஆனால் ஐயா நான் வந்து அவருக்கு பிடிச்ச இதயம், இதான் உண்மை. ஏன்னு கேட்டால் அவர்கிட்ட நான் மனசு திறந்து பேசினேன், உள்ளத்தை வெளிப்படையாக பேசினேன், பாராட்டினாரு.
அப்படிப்பட்ட நான் அன்னைக்கு லட்சிய திமுக தொடங்கினேன். தொடங்கி இன்னைக்கு 14 வருஷம் ஒரு வனவாசம் மாதிரி முடிஞ்சிருச்சு சார். 15 வருஷம், 15வது வருஷம் தொடக்க விழா. அந்த 15வது வருஷம் தொடக்க விழாவில் கலைஞர் இன்னைக்கு 64 வயசுல சொன்னார். அதே 64 வயசு எனக்கு இப்போ. அன்னைக்கு நான் 32 33 கடைஞ்சு எனக்கு இன்னைக்கு வயசாலையும் மனசாலையும் அனுபவத்தாலையும் கொஞ்சம் தேர்ச்சி பெற்றிருக்கிறேன். அதனால ஒரு புதிய பாதையில புதிய சிந்தனையில போகணும்னு சொல்லக்குள்ள இந்த லட்சிய திமுக ஆரம்பித்த உடனே எங்களுக்கு ஏற்பட்ட அங்கீகாரம் யார் என்று கேட்டால், காஞ்சிபுரம் கும்மிடிப்பூண்டி தேர்தலில் இடைத்தேர்தல் வந்தவுடன் அந்த தேர்தலில் லட்சிய திமுக தனித்து போட்டியிடும் என்று மயிலை மாங்கொள்ளை கூட்டத்தில் அறிவிக்கின்றேன். ஆனால் அன்றைய முதல்வராக இருந்த நாடாளுமன்ற தொகுதியிலே திமுக 7 கட்சி கூட்டணி வைத்து தமிழ்நாடு முழுவதும் வெற்றி பெற்று விட்டது. அண்ணா திமுக வெற்றி வாய்ப்பை இழந்து விட்டது. அந்த சூழ்நிலையில் காஞ்சிபுரம் கும்மிடிப்பூண்டி தேர்தலுக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நமது எம்ஜிஆர் பத்திரிகையில் அறிக்கை கொடுத்து லட்சிய திமுக தம்பி ராஜேந்திரன் ஆதரவு வேண்டும் என்று கேட்டார். யாருக்கும் கிடைக்காத ஒரு மரியாதை எனக்கு கொடுத்தார். ஒவ்வொரு தொகுதியில் 100க்கு மேற்பட்ட இடங்களை போய் பேசினேன். காஞ்சிபுரம் அல்ல, இதில் வந்து மறைந்துவிட்ட காஞ்சி சங்கராச்சாரியார் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் கைது செய்யப்பட்டதற்கு பின்னாலும் காஞ்சிபுரத்தில் ஜெயிக்கவே முடியாது என்ற சூழ்நிலை நிலவிய போது காஞ்சியில் 100க்கு மேற்பட்ட கூட்டங்கள் பேசினேன். வெற்றி பெற்றதற்கு நானும் ஒரு காரணம், ஒரு சின்ன அணில், ராமருக்கு பயன்பட்ட அணில் மாதிரி. அந்த தேர்தல் முடிவு வரவே இல்லை. வர்றதுக்கு முன்னாடி அம்மா புரட்சி தலைவர் அம்மா என்கிட்ட அந்த மீட்டிங்லாம் அப்போ வந்து ஜெயா டிவிலெல்லாம் எடுத்திருக்காங்க. இந்த கும்மிடி பூண்டி தேர்தலில் நான் பேசுனது இது எல்லாத்தையும் அம்மா பார்த்துட்டு, என்ன தம்பி இப்படி பேசுறீங்க, என்னமோ பாரப்பா என்னமோ சனின்ற பாரப்பா சனி பாரப்பா பகலவனும் சனி செய் பாம்பு ரெண்டும் பகருகின்ற இக்கோள்கள் ஆறில் நிற்க கூறப்பா குமரனை கண்டால் குவளையத்தில் புலி கண்ட பசு போல இருந்து ஆறில் இன்னைக்கு அம்மா சனி இருந்தது, இன்னைக்கு அம்மாவுக்கு இருக்கிறது 11 சனி அப்படின்னு அடி பட்டு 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 பட்டுன்னு ஜோதிடத்தை புட்டு கும்மிடி பூண்டி தேர்தலில் ஒரு பேசினேன், பெரிய பொதுக்கூட்டம் பேசினேன். அதோட பார்த்துட்டு அந்த அம்மா பேசினாங்க. சரி தம்பி, இப்போ 2 தொகுதி போயிட்டு வந்தீங்களே, எப்படி இருக்கு ஜெயிக்கிறது இருக்குன்னு கேட்டாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தம்பி, 2 தொகுதியிலும் ஜெயிச்சிடலாமா அப்படி எதை வச்சு சொல்கிறீங்க? அம்மா இத்தனை வருஷம் திமுகவில் இருந்திருக்கேம்மா, திமுகவோட கொள்கை புரட்சியெல்லாம் இருந்திருக்கேன், கொள்கை புரட்சியாக இருக்கேன், நீங்களும் உங்களுக்கு தெரியாத பல்சாமா மக்களை பார்த்தாலே தெரியுமா ஜெயிச்சுனா? இல்லை தம்பி, எனக்கு உளவுத்துறையோட ரிப்போர்ட் படி பார்த்தா கும்மிடி பூண்டி ஜெயிச்சிடலாம், ஆனால் காஞ்சிபுரம் டவுட்டாக இருக்குன்னாங்க. ஒன்று சொல்கிறேம்மா, உளவுத்துறையை பற்றி தெரியாதும்மா, என் உள்ளத்துறையை சொல்கிறேன். நான் இத்தனை வருஷம் இந்த ஜோதிட ஆராய்ச்சியும் பண்ணுறதுனால நீங்கள் தைரியமாக நம்பலாமா, காஞ்சிபுரம் கும்மிடி பூண்டி 2 தொகுதியிலையும் அதிமுக வின் பண்ணுதுமா, எத்தனை ஓட்டு வித்தியாசம்னு கூட கணிச்சு ரஃபா சொல்கிறேம்மா அப்படின்னு சொன்னேன். சொன்னா நம்ப மாட்டீங்க, 10 நிமிஷம் சார். அந்த அம்மாட்ட ஃபோன் பேசி பயஸ் தோட்டத்தில் 10 நிமிஷத்தில் தேர்தல் ரிசல்ட்டே வரல. அம்மா கிட்டேருந்து ஒரு கடிதம் வருது. இத்தனை நாள் இதை நான் வெளியிட்டதே இல்லை, ஏன்னு கேட்டால் இப்போ வெளியிட வேண்டிய கட்டாயம். இங்கே பாருங்க, இது அம்மா கொடுத்தனுச்ச கவர்.
அம்மா கவர் கொடுத்த நினைச்ச கவர் அன்னைக்கு அன்றைய முதல்வர் அம்மா யாரு? டி.ராஜேந்தர், லட்சிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர். அந்த அம்மாவுடைய ரெகக்னேஷன் பெற்ற கட்சி சார். ஓகே, இது கவரு, உள்ள பண்றோம் பாருங்க கவரு, அம்மா கொடுத்த லெட்ரு, அம்மாவோட கையெழுத்து. இனிமேதான் ஸ்டார்ட் ஆக போகுது டி.ராஜேந்தர் தலையெழுத்து. முன்னேற்ற கழகம் தலைமைச் செயலகம், அதில் போட்டு அம்மாவோட பேர் போட்டு பொதுச் செயலாளர் தமிழ்நாடு முதலமைச்சர். அன்புடையீர் வணக்கம். காஞ்சிபுரம் மற்றும் கும்முடிப்பூண்டி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தாங்கள் ஆதரவு தெரிவித்தமைக்கும் கழக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக தாங்கள் பிரச்சாரம் மேற்கொண்டமைக்கும் எனது உள்ளமார்ந்த மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்மா கையெழுத்து. இங்கே வந்து என்னுடைய பேர் போட்டு தலைவர் அனைத்து இந்திய லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம் 4A Hindi பிரச்சார சபா சாலை தியாகராயனர் அட்ரஸ். தேதி பாருங்க 13/5/2005. அன்னைக்கு ரிசல்ட்டே வரல. இதுதான் ரிசல்ட்டுன்னு அட்வான்ஸாக சொன்னேன். அந்த அட்வான்ஸாக சொன்னதுக்கு எனக்கு அட்வான்ஸ் நன்றி. அப்படி கொடுத்த ஒரு அந்த அம்மா, அந்த அம்மாவால் அந்த காஞ்சிபுரம் கும்மிடிப்பூண்டி தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு பிறகு முதல் முதல்ல கூட்டணிக்கு தமிழ்நாடு சட்டசபைக்கு என்னதான் கூப்பிட்டாங்க. போனேன், இடம்லாம் தரேன்னாங்க. அதான் பழைய கதை. 9 சீட்டு கேட்டேன், கருத்து வேறுபாடு. வந்த வெளியில் சேலஞ்ச் பண்ணிட்டு வந்தேன். எனக்கு 9 சீட்டு கொடுக்காம நீங்கள் மறுமலர்ச்சி திமுக வைகோவை சேர்க்கிறன்றீங்க, சேர்த்தா நீங்கள் ஜெயிக்க முடியாது, நீங்கள் ஜெயிக்க முடியாது. அந்த அப்படியே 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 பாட்டோட சொல்லுவேன். சொன்னேன், சேலஞ்சு சேலஞ்ச். அப்போ சொன்னாங்க, ஏன் அண்ணா நீ லட்சிய திமுக 9 சீட்டு தேக்கிற, நீ இவ்வளவு திறமை இருக்கு, ஒரு பாட்டு பாடு பார்ப்போம்னாங்க. ஏன் எதுக்கு 9 சீட்டு? ஒரு பாட்டு பாட்டு, ஒரே ஒரு பாட்டு அப்படி வாங்குவோம் ஓட்டு, எனக்கு வேணும் 9 சீட்டுன்னு. சரி பாடு பார்ப்போம்னாங்க. உடனே அங்கே ஸ்பாட்லேயே அடிச்சு டப்ப டப்ப அப்படியே அம்மா க்ளீன் பண்ணுறாங்க, பாடி காமிச்சேன். உடனே சொன்னாங்க, வேணாம் நீ அண்ணா திமுக வந்துரு, உனக்கு என்ன 9 சீட்டு, 29 சீட்டு தரேன் உன் கட்சிக்காரனுக்கு, நீ அண்ணா திமுக வர, உனக்கு இணை பொதுச்செயலாளர் போஸ்ட் கூட போட்டுக்கிறேன். நான் என்ன பாட்டு பாடினன்றதை இப்போ நான் பாட முடியாத சூழ்நிலை, டேபிளை தட்டி பாடுவேன். அப்படி பாடின அந்த அம்மாட்ட, அந்த அம்மாட்ட அப்படி ஒரு இடத்த பிடிச்சி, அந்த அம்மாவெல்லாம் அவர்களால் அழைக்கப்பட்டு அதிமுக போகாதவன், புரட்சி தலைவர் எம்ஜிஆராலே அழைக்கப்பட்டு அதிமுக போகாதவன், நான் ஏற்றுக்கிட்ட ஒரே தலைவர் கலைஞர் கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்னா, இன்றைக்கு கலைஞர்கள் மறைந்து விட்ட இந்த காலகட்டத்திற்கு பின்னால், அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு நிலைப்பாடு, இனிமே என்னோட நிலைப்பாடுல எந்த இடர்பாடு இருக்காது. நான் அதனால அக்டோபர் 3ஆம் தேதி என் பிறந்த நாள் அன்னைக்கு எங்களுடைய பொதுக்குழுவை கூட்டி, என்னுடைய கட்சி, நான் சின்ன கட்சியாக இருக்கலாம், சின்ன கூட இல்லாத கட்சியாக இருக்கலாம், எங்களுடைய கட்சியை கூட்டி என்னோட ஆதரவாளர்களை, என்னுடைய அபிமானிகளை திரட்டி புதிய படிவம், புதிய பாதை, புதிய பரிணாமம், புதிய லட்சியம் என்று அன்றைக்கு பொதுக்குழு புதிய உறுப்பினர் படிவத்தை அன்றைக்கு வழங்கி கிளைக்கழகம் எல்லாத்தையும் முறைப்படி ஃபார்ம் பண்ணுறேன். எல்லாத்தையும் அமைப்புகள்லாம் மாற்றி அமைக்கிறேன், ஒரு சீரமைப்பு பண்ணுறேன். நாடாளுமன்ற தேர்தலை நோக்கி நாங்கள் இது பண்ணுறது பயணிக்கிறதுக்கு போகிறேன். இப்போ எடுத்ததுமே முதல்ல கோவை அண்ட் ஈரோடு மாவட்டம் 2க்கு சுற்றுப்பயணம் கொடுக்குறேன். அரியலூர், இப்படி வரிசலாக மாவட்டம் தோறும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறேன். அந்த பிறந்த நாளை ஒட்டே நான் 2 திரைப்படம் எடுக்கின்றேன். அந்த திரைப்படம் தமிழ் மட்டும் எடுக்காமல் இந்தியில் இனிமேலுக்கு நேஷனல் பாலிடிக்ஸ் போகணும், நேஷனல் லெவலில் பாலிடிக்ஸ் பண்ணணும் அப்படின்ற முடிவு பண்ணதுனால வேணும் தமிழ்நாட்டிலே இனிமே இருந்தால் சரியாக வராது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து நேஷனல் பாலிடிக்ஸுக்கு மூவ் பண்ணுறதுக்கு இந்தி திரைப்படமும் எடுக்க முன்னாடி எடுத்திருக்கேன். இப்போ எடுக்கணும்னு 2 திரைப்படம் எடுக்கிறேன். இன்றைய காதல் தான் ஒரு படம் அனௌன்ஸ் பண்ணேன். இன்னொரு படம் ஒரு இசை சம்மந்தப்பட்ட முழுக்க முழுக்க லவ் ஸ்டோரி, அந்த படம் எடுக்கிறேன். அது அக்டோபர் 3 விட்டு அந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன். இதற்காகத்தான் என்னுடைய பிறந்த நாளை ஒட்டி அக்டோபர் 3ஆம் தேதி எங்களுடைய இந்தி பிரச்சார சபா, அதே அம்மா எந்த கடிதம் கொடுத்தாங்களோ அந்த வீட் அதே அட்ரஸ், அந்த இந்தி பிரச்சார சபாவில் எங்களுடைய லட்சிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமைச் செயலகமான அந்த இலட்சியகத்திலே அன்றைக்கு பொதுக்குழுவை கூட்டி என் அபிமானிகளோடு கலந்து ஆலோசித்து விட்டு கட்சியை உடனே நான் வந்து கோடிக்கணக்கான உறுப்பினர் சேர்க்கிறேன் அல்வா கொடுக்க மாட்டேன். லட்சக்கணக்கான உறுப்பினர், எனக்கு லட்சக்கணக்கான உறுப்பினர், லட்சியவாதிகள் ஊருக்கு எத்தனை பேர் சேர்க்கிறவங்க முடியல, லட்சியம் உள்ளவர்கள் இந்த கட்சியில் இருக்கோம் மெம்பர் அதெல்லாம் பக்கா ஆதார் அட்டையோட ஒரு புது சிஸ்டத்தில் உறுப்பினர்களை ஃபார்ம் பண்ணுறேன். வருகின்ற 27ஆம் தேதி என்னுடைய மகன் சிலம்பரசன் நடித்து மணிரத்னம் அவருடைய இயக்கத்திலே chekka sivantha vaanam படம் திரைப்படம் வெளியாகிறது. இந்த படம் வெளிவரதில் ஒரு பெரிய வரலாறே இருக்குது. இந்த படம் வெளிவரத்துக்கு முன்னாடி இந்த அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் படத்தோடைய பிரச்சனையில் அந்த ப்ரொடியூசர் சிலம்புக்கு கொடுக்காத தொல்லை இல்லை, அவ்வளவு பேட்டி, அவ்வளவு காரசாரமான பேட்டி அதெல்லாம் கொடுத்து என்னென்னமோ பிரச்சனை. படம் ரிலீஸ் ஆகி 6 மாசத்துக்கு பிறகு அம்பு தொடுக்கிறார். அம்பாது வம்பா. அவரோட பின்னணி என்ன யோசிச்சு பார்க்கணும். ஒரு அரசியல் கட்சியில் இருந்தவர், என்னுடைய நண்பர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கொடுத்த சீட்டை வச்சுட்டு அந்த கட்சியில ஜெயிச்சுட்டு அந்த கட்சிக்கு கொடுத்தார் அல்வா. அம்மா அல்வாவை கொடுத்துட்டு அண்ணா வெளியில போய் வேற கட்சியில சேர்ந்தாரு. இன்னைக்கு எங்க இருக்கிறாரு, எந்த இயக்கத்தில் இருக்கிறாருன்னு தெரியாது. ஒரு அரசியல்வாதி, ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், திட்டமிட்டு சில என் பையன் மேல காழ்ப்புணர்ச்சி. நான் கேட்கிறேன், ஒரு ப்ரொடியூசர் அந்த அன்பானவன் சரண் கொடுத்த முதல் செக் ரிட்டன் அதையும் மீறி என் பையன் அந்த மன்னிச்சு பெருந்தன்மையோட அந்த படத்துல நடிச்சாரு. அது மட்டுமல்ல, எவ்வளவு ஏச்சி பேச்சு. இன்னொன்னு, ஒரு நாள் சூத்தூர்ல எம்எல்ஏக்களை கூட்டி வச்சுட்டு பிரச்சனை, அதிமுக கொடி போட்ட வண்டியை வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள ரவுடிஸ் வச்சுட்டு ஷூட்டிங் கூப்பிடுறாரு. அந்த வண்டியில கூவத்தூர் பக்கம் வரணும்னு ஒரு அரசியல் முத்திரை குத்துறதுக்கு. என் பையன் போகல, வீட்டுக்குள்ள ஃபுல் போலீஸை வச்சுட்டு ஒரு தயாரிப்பாளர் ஒரு ரவுடிஸை வச்சுக்கிட்டு பண்ணாரு. நான் போய் பெட்டிஷன் கொடுத்துருப்பேனா? என் மகனை வைத்து படம் எடுத்த ஒரு தயாரிப்பாளர் புகார் கொடுக்க விரும்பல. ஆனால் நான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், வீட்டு வாசலுக்கு போலீஸ் இருந்தது, அவர் அப்புறப்படுத்தி இருந்துச்சு. அப்படியெல்லாம் பண்ணவர். இவ்வளோலாம் எதுக்கு? ஒரு தயாரிப்பாளர் ஒரு சின்ன கான்ட்ராக்ட், ஒரு சின்ன ஒரு தொழில் செய்கிறவங்க கூட ஒரு கான்ட்ராக்ட் போட்டிருக்கான். அந்த படத்தில் நடித்த சிலம்புகிட்டோடைய ஒப்பந்த பத்திரம் அவர்கிட்ட இருக்கா? தயாரிப்பாளர் சங்கம் கேட்டிருக்குமா? இல்லை அவர் மேல விசாரணை கூப்பிட்ட நடிகர் சங்கம் கேட்டிருக்குமா? நான் கேட்டேன், அவர்கிட்ட ஒப்பந்த பத்திரம் முதல்ல இருக்கா கேளுங்க. ஒப்பந்த பத்திரம் கூட அவர்கிட்ட கிடையாது. ஏன்னு கேட்டாக்க ஒப்பந்த பத்திரம் வச்சு கூட தகுதி இல்லாதவர். ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டிடிஎஸ் பிடிச்சாரு, பையனை கட்டினாரா? சர்வீஸ் டாக்ஸ் பிடிச்சாரு, கட்டியிருப்பாரா? கட்டல. படம் ரிலீஸ் ஆனதுக்கு முழு சம்பளம் கொடுக்கல. நடிகர் சங்கத்தில் பெட்டிஷன் கொடுத்தும் நடிகர் சங்கம் வாங்கி தரல. ஏன்னா நடிகர் சங்கத்தில் என் பையன் யாரையோ எதிர்த்து தேர்தலை நின்று விட்ட ஒரே காழ்ப்புணர்ச்சி. அதனால ஒரு பக்கம் நடிகர் சங்கம், ஒரு பக்கம் தயாரிப்பாளர் சங்கம், சிலம்பு நடிப்பாரா, சிலம்பு படத்துக்கு ரெட்டு, இந்த ரெட்டெல்லாம் மீறி போராட முடியும். நாங்கள் பீப் சாங் பிரச்சனை வந்து நானும் என் பையனும் போராடினோம். எங்க போராட்டம் வேற. ஆனா சிலம்பு நடித்தாலே வந்து ரெட்டு போடுவோன்றதெல்லாம் மீறி மணிரத்னம் அவர்கள் இந்த chekka sivantha vaanam படத்திலே சிம்புவை நடிக்க வைத்து இன்னைக்கு படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகிற அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு. அந்த மணிரத்னத்துடைய அந்த அந்த மனித தன்மைக்கு, அந்த மனசுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. ஏன்னா இருங்க, என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஒரு 5 நிமிஷம் பேசினேன், அப்புறம் பேசுறேங்க. அந்த மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். படம் வியாழக்கிழமைக்கு ரிலீஸ் ஆகுது. அந்த படம் வியாழக்கிழமை ரிலீஸ் ஆகக்குள்ள ஒரு கருத்தை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு சேர்த்து போட்டாதான் செக்க செவேர்னு நாக்காகும், செக்க சிவந்து நாக்காகும். அது மட்டுமல்ல, காதல் உற்ற கன்னி ஒருத்தியின் கனி போன்ற கன்னம், காதல் வயப்பட்டு விட்டால் கன்னி ஒருத்தியின் கண்ணவர் கனி போன்ற கன்னம், அது கன்னி சிவந்து விட்டால் அது செக்க சிவந்த நாணம். அந்த செக்க சிவந்த நாணம், அது சீதையவள் கொண்டால் செக்க சிவந்த நாணம். அதை கண்டதும் ராமன் விட்டது பானம். ராமன் பார்த்த மாத்திரத்திலே இழந்தான் நிதானம், நெஞ்சத்தை தந்தான் தானம், கண்ணாலே பாடினான் கானம்.
சீதை கொண்டது உடனே chekka sivantha vaanam. காரிருளை கிழித்துக் கொண்டு கதிரவன் வர தொடங்கிவிட்டால் அது chekka sivantha vaanam. அது மட்டுமல்ல, உதயம் வரும் பின்னே உஷத்காலம் வரும் முன்னே என உள்ள கடலை உள்ளங்கையால் வானம் வாரி அணைத்துக் கொண்டால் chekka sivantha vaanam. அப்படி இந்த chekka sivantha vaanam ஒரு கவித்துவமான டைட்டில் வச்சிருக்காரு மணிரத்னம். அந்த படத்துல என் பையன் நடிச்சிருக்காரு. அதுல இந்த என்னுடைய நண்பர் விஜய் சேதுபதி போன்றவர்களும், இணைய நண்பர் அரவிந்த் சாமி போன்றவர்களும், நம்ம அருண் விஜய் போன்ற பல எண்ணற்ற ஜோதிகா நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. என்னுடைய ரசிகர் மன்ற தோழருக்கு நான் உறவை காத்தையிலேருந்து என் பையனை உருவாக்கின காரியே, என் பையனுக்கு நான் ஃபாதர்னு சொன்னேன், சிலம்பரசன் ரசிகர் மன்றத்து தோழனுக்கு நான் இன்ன வரைக்கும் காட் ஃபாதராக இருக்கேன். என்னை ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த ரசிகர் மன்றத்து தோழனுக்கு நன்றி. நாங்கள் சிம்புவோட எந்த பிரச்சனை இருந்தாலும் சிம்பு இன்னைக்கு தாங்கி நிற்கிறாருன்னா அது காரணம், தூண் இருந்தால் தாங்க ஒரு மண்டபம், தொண்டை இருந்தால் தாங்க ஒரு கட்சி, ஒரு மன்றம் இருந்தால் தாங்க ஒரு நடிகன். என் பையனை தாங்கிறது இந்த மன்றங்க, ரசிகர் மன்றங்க. என்னை தாங்கி நிறுத்தினது என் டிஆர் மன்றம்னா, இன்னைக்கு என் சிம்பு மன்றத்தை தாங்கி நிறுத்தக்கூடிய இந்த str மன்றத்து தோழர்கள். ஆனால் இந்த என் மகன் எஸ்டிஆரோட கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுத்திருக்கேன். chekka sivantha vaanathukku ரொம்ப நல்லா நீங்கள் அத்தனை அமைப்புகளும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நீங்கள் நல்லா பண்ணணும். சிம்புவோட ஃபாதராக மட்டுமில்லை, சிம்புவோட காட் ஃபாதராக இந்த இது பண்ண நீங்கள் எல்லாம் பண்ணுறதை பார்த்துட்டு தான் இந்த படம் முடிஞ்ச உடனே விரைவிலேயே மன்றத்து தோழர்கள் அத்தனை நிர்வாகிகளை சந்தித்து சிலம்பு அவர்களுடைய பரிந்துரையின் பேரில் டோட்டலாக மன்றத்தின் அமைப்பு புனரமைப்பு செய்யப்படும், மாற்றி அமைக்கப்படும். அதற்கு மன்றத்தின் நிறுவனராக, மன்றத்தின் காவலராக, உங்களை கட்டி காக்கும் காவலனாக, என் மகனுக்கு நான் தந்தையாக ஃபாதராக இருப்பதை போல உங்களுக்கு காட்ஃபாதராக இருந்து என் மன்றத்து தோழனே உனக்கு நான் வழிகாட்டுவேன்.